சபையாய் மீண்டும் கூடி வர செய்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் எல்லாருமே நம்முடைய வேத புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 2வது வசனம் நான் வாசிக்கிறேன். யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்து நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை, புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரம். எருசலேம் பரிசுத்த நகரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதே வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் இன்னொரு வசனத்தையும் நாம் வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 8வது வசனம். வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன் மகாநகரம் விழுந்தது, விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாலே என்றான். இந்த வசனத்தில் பாபிலோன் மகாநகரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 2வது வசனத்தில் எருசலேம் பரிசுத்த நகரம் என்றும், வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 8வது வசனத்தில் பாபிலோன் மகாநகரம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. பாபேல் என்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் பாபிலோன். நாம் பாபேலை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆதியாகமம் 11வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 11வது அதிகாரம். இந்த அதிகாரத்துக்கு முந்தின அதிகாரம் 10வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில் சினேயார் தேசத்திலே உள்ள பாபேல் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாபேல் என்பது சினேயார் தேசத்தில் உள்ள ஒரு இடம்.
இப்போ 11வது அதிகாரத்தை நாம் கவனித்து வாசித்து பார்த்தோம். ஜனங்கள் இந்த இடத்தை தெரிவு செய்து அங்கே குடியேறுகிறதை நாம் ஆதியாகமம் 11வது அதிகாரம் 2வது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். இப்படி குடியேறின ஜனங்க பூமியின் மற்ற பகுதிகளுக்கு நாம் சிதறி போகக்கூடாது என்பதற்காக அவர்கள் நாம் எல்லாரும் சேர்ந்து நமக்கு ஒரு நகரத்தையும் நமக்கு ஒரு கோபுரத்தையும் கட்டி நம்முடைய பேரை நாம் பிரஸ்தாபமாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு தீர்மானம் செய்து அவர்கள் பேசிக்கொள்கிறதை நாம் 4வது வசனத்தில் நாம் வாசிக்க முடியும். ஆதியாகமம் 11:4 நான் வாசிக்கிறேன். பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடி நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். இந்த சினியா தேசத்திலே உள்ள இந்த பாபேல் என்ற ஒரு இடத்தை தெரிவு செய்து கொண்டு ஜனங்கள் அந்த இடத்துல குடியேறி அவர்கள் தங்களுக்கென்று ஒரு நகரத்தையும் வானளாவுக்கு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் என்று சொல்லி கொண்டார்கள் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். இந்த சொல்லி கொண்டார்கள் என்பதைத்தான் முதல் வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. முதல் வசனத்தில் பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது என்று சொல்லி, என்ன அது ஒரே விதமான பேச்சு, ஒரே பாஷை? இந்த இடத்துல 4வது வசனத்தில் நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் என்று சொல்லி கொண்டார்கள். அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாம் தங்களுடைய உதடுகளினாலே உச்சரித்தது என்னன்னா, அவருடைய பேச்செல்லாம் என்னன்னா, நமக்கு பேர் உண்டாகணும், அதற்காக நாம் என்ன பண்ணணும், ஒரு நகரத்தை உண்டாக்கணும், ஒரு பெரிய வானத்து அளவுக்கு ஒரு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தை நாம் என்ன பண்ணணும், கட்டணும்னு சொல்லி கொண்டார்கள். இதுதான் அங்கிருந்த ஜனங்களுக்கு இருந்த ஒரே விதமான பாஷையும் பேச்சுமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இவர்கள் பேசுகிறதை கேட்டு இறங்கி இவர்களை சிதறி போகும்படி அந்த இடத்திலே தேவன் செய்தார். ஆகவே அவர்கள் கட்ட நினைத்ததெல்லாம் அங்கே தடைப்பட்டு போனது என்று சொல்லி அவர்கள் அதை நிறுத்திவிட்டார்கள். தாங்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்ததை எல்லாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, நிறுத்திட்டாங்க. பாபேல் என்று சொல்லும் பொழுது நாம் என்ன அறிந்து கொள்ள முடியும்னு சொன்னால், ஜனங்கள் அவர்கள் தாங்களாகவே தங்களுக்காக தங்களுடைய பேர் பிரஸ்தாபத்துக்காக ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்னதுதான் இந்த பாபேல் என்பதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியுது. இதே விதமாகத்தான் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் சொன்னதையும் நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். அது தானியேல் 4வது அதிகாரத்தை நாம் எடுத்துவோம்னால், இங்கே ஜனங்கள் எப்படி தங்களுக்கு பேர் உண்டாகணும்னு சொல்லி இவர்கள் சொல்லி கொண்டார்களோ, இதே விதமாகத்தான் பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சார் சொன்னதை நாம் வாசிக்க முடியும். தானியேல் 4வது அதிகாரம் 29வது வசனம் 30வது வசனம் நான் வாசிக்கிறேன். 12 மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்ன. நாம் ஆதியாகம 11வது அதிகாரத்தில் ஜனங்கள் எவ்விதமாக பேச்சு இருந்ததோ அதே போல தான் நீங்கள் நேபுகாத் நேச்சார், பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சார் சொன்னதையும் நாம் இங்கே கவனித்து அறிந்து கொள்ள முடியும். இந்த நேபுகாத் நேச்சார் ராஜ்யத்துக்கென்று ஒரு பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு அரண்மனையை கட்டினவன். அது மட்டும் இல்லை, உலக அதிசயங்களில் ஒன்று என்று சொல்லப்படுகிற தொங்கும் தோட்டத்தை உண்டாக்கினவன் இந்த நேபுகாத் நேச்சார். தான் கட்டின, தான் உண்டாக்கின இவைகளையெல்லாம் இவன் பார்த்து வியந்து அவன் என்ன சொல்லுகிறான்? 30வது வசனத்தில், இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இது அவனுடைய வல்லமையினால, அவனுடைய மகிமை பிரதாபத்துக்காக, அவனுடைய திறமைகள், அவனுடைய மனுஷீக ஞானம், பணத்தின் வலிமை இவைகளையெல்லாம் பயன்படுத்தி இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு அரண்மனையை அவன் கட்டினதை வியந்து அவன் இப்படி பேசினதை இந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். ஆகவே பாபேல் அல்லது பாபிலோன் இவைகளினுடைய இவைகளை குறித்து நாம் அறிந்து கொள்வது என்னன்னா, மனுஷனால் மனுஷனுக்கென்று மனுஷன் மூலமாக கட்டப்படுவதை குறிப்பதுதான் பாபேல் அல்லது பாபிலோன். இதற்கு அப்படியே நேர்மாறானது தான் எருசலேம். எருசலேம் என்று சொன்னால் தேவனால் தேவனுக்கென்று தேவன் மூலமாக கட்டப்படுவது என்று நாம் சொல்லலாம். இதுதான் எருசலேமை குறிக்கிறது.
ஆகவே பாபிலோன், எருசலேம் இவைகள் நமக்கு கற்றுத்தரும் சத்தியம் என்னன்னா, நாம் இரண்டு விதமான கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க முடியும். ஒன்று மாம்சீகமான கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க முடியும். இன்னொன்று ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க முடியும். மாம்சீகமான கிறிஸ்தவர்களை அடையாளப்படுத்துவதுதான் பாபிலோன். ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களை அடையாளப்படுத்துவதுதான் எருசலேம். பாபிலோன் என்று சொல்லும் பொழுது அது மகா பாபிலோன் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது ஒரு மெகா சபையை குறிக்கிறது. மாம்சீகமான கட்டப்படுகிற சபை எப்பொழுதுமே அது ஒரு மெகா சபையாக அது இருக்கும். ஏனென்றால் ஜனங்கள், பெருமளவு ஜனங்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் பெருமளவு ஜனங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அவர்கள் எப்பொழுதுமே மாம்சீகமாக வாழ்வதற்கு தான் அவர்களுக்கு விருப்பம். ஆகவே இப்படிப்பட்ட ஜனங்களை கொண்டு எளிதாக பிரம்மாண்டமாக ஒரு மெகா சபையை கட்டுவதுதான் பாபிலோனை இது அடையாளம். பாபிலோன் என்று சொன்னால் மாம்சீகமாக கட்டப்படுகிற ஒரு மெகா சபையை அது என்ன பண்ணுது, அது குறிக்கிறது. அங்கே பிரம்மாண்டமான கட்டடங்கள் இருக்கும், அங்கே அற்புதமான கட்டடம் இருக்கும், அங்கே அதிக எண்ணிக்கை கொண்ட ஜனங்கள் இருப்பார்கள். ஆனால் தங்களுடைய இருதயத்தில் அசுத்தமான எண்ணங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாகவோ, பணத்தை நேசிப்பதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாகவோ, பெருமையான வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாகவோ, இருதயத்திலே அவர்கள் ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்கிற ஜனங்களாகவோ அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு மத ரீதியான ஜனங்களாக கட்டப்படுவார்கள். மத ரீதியான ஜனங்கள் என்று சொன்னால் புறம்பாக ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்வது, ஆலயத்துக்கு போவது, தவறாமல் சபை கூட்டங்களுக்கு செல்வது, தேவனுடைய வார்த்தைகளை கேட்பது, தேவனுடைய வார்த்தைகளை படிப்பது, காணிக்கை போடுவது, உபவாசிப்பது, ஜெபிப்பது, புறம்பாக ஜனங்களுக்கு முன்பதாக தங்களை பரிசுத்தமுள்ள ஜனங்களாக காண்பிக்கும்படியாய் வெண்ணாடைகளை உடுத்திக் கொள்வது, இப்படி புறம்பாக அவர்கள் மாற்றத்தை பெற்றுக்கொள்வார்கள். புறம்பாக தங்களுடைய செயல்களிலே மாற்றங்களை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இருதயத்திலே அவர்கள் எவ்விதமான மாற்றங்களையும் அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே மத ரீதியான ஜனங்களை அடையாளப்படுத்துவது தான் பாபிலோன். ஆனால் எருசலேம் அப்படி இல்லை. ஜனங்களுக்கு முன்பதாக புறம்பாக தங்களை பரிசுத்தமாக காண்பிப்பதல்ல, அவர்கள் தேவனுக்கு முன்பாக இருதயத்திலே தூய்மையாக வாழ வேண்டும் என்கிற ஒரே நோக்கம் கொண்டவர்களாக அவர்கள் தேவனுக்கு முன்பதாக வாழ்கிற ஒரு ஜனங்களாக இருப்பார்கள். இவர்களை அடையாளப்படுத்துவதுதான் எருசலேம். ஆகவே பாபிலோன் என்பது ஒரு மாம்சீகமாக கட்டப்படுவதையும், ஒரு மாம்சீகமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதையும், ஒரு மத ரீதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதையும் இது அடையாளப்படுத்துகிறதா இருக்கு. ஆனால் எருசலேம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பரிசுத்தமான ஒரு சபையாய் கட்டப்படுவதையும், இருதயத்தில் தூய்மையாய் வாழ்வது ஒன்றே நோக்கமாக கொண்டிருப்பதையும், தேவனுக்கு முன்பதாகவே வாழ்கிற வாழ்க்கையை வாழ்கிற ஜனங்களையும் அடையாளப்படுத்துவதுதான் எருசலேம். பாபிலோன் ஒரு மாம்சீகமாக கட்டப்படுகிற சபையையும், எருசலேம் ஒரு பரிசுத்தமான சபையாய் கட்டப்படுவதையும் இது அடையாளப்படுத்துகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால், எருசலேம் என்று சொல்லும் பொழுது அங்கே மனுஷீகம் முழுவதும் பூஜ்ஜியமாக்கப்படுகிறது. அங்கே மனுஷன் பூஜ்ஜியமாக்கப்படுகிறான். அங்கே பரிசுத்த ஆவியானவராலே அது கட்டப்படுகிறபடியினாலே அதை பரிசுத்த நகரம், அது பரிசுத்த சபை என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே முழுவதும் பாபிலோன் என்று சொல்லும் பொழுது மனுஷனுடைய திறமைகள், மனுஷனுடைய ஆத்தும வல்லமை, மாம்சீக ஞானம், மாம்சீகத்தினாலே கட்டப்படுகிறத படியினாலே இது பாபிலோன் என்று சொல்லி, மகா பாபிலோன் என்று சொல்லி இது சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுது நாம் இரண்டு விதமான ஒரு கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க முடியும். ஒன்று, பரிசுத்தத்தை முக்கியப்படுத்தி வாழ்கிற ஜனங்களாக நாம் இருக்க முடியும். இன்னொன்று, மாம்சீகமாய் வாழ்கிற ஒரு ஜனங்களாக நாம் இருக்க முடியும். இதைத்தான் பாபிலோனும் எருசலேமும் அடையாளப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். இன்னும் பாபிலோனை குறித்து இன்னும் அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன் பாபிலோனை குறித்து. வெளிப்படுத்தின விசேஷம் 18வது அதிகாரத்தில் இன்னும் ஒரு சில காரியங்களை கூட நாம் பார்ப்போம். மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள்.
பூமியின் ராஜாக்கள் அவளோட வேசித்தனம் பண்ணினார்கள். பூமியின் வர்த்தகர் அவருடைய செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவானார்கள் என்று விளம்பினான். இந்த இடத்துல பாபிலோனை குறித்து இன்னும் அதிகமான காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். பாபிலோன் என்று சொல்லும் பொழுது அங்கே சபையை நடத்துகிற தலைவர்கள் பூமிக்குரிய ராஜாக்களோடு ஒரு ஐக்கியத்தை, ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அரசியல் தலைவர்களோடு அவர்கள் ஒரு உறவை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் மூலமாக ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளும்படி, அவர்களை தங்களுக்கு தேவைப்படும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படிப்பட்ட அரசியல் தலைவர்களை தங்களுடைய ஜெபக்கூட்டங்களுக்கும் சபைக்கும் தலைமை தாங்கும்படி அவர்களை அழைப்பார்கள், அவர்களை முக்கியப்படுத்துவார்கள், அவர்களை கனம் பண்ணுவார்கள். இவைகளெல்லாம் பாபிலோனை காண்பிக்கக்கூடியதாய் நமக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஊழியங்கள் எல்லாம் பாபிலோனை குறிக்கக்கூடியதாக அது இருக்கிறது. நீங்கள் ஆண்டவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது, ஆண்டவர் இந்த பூமியிலே அவர் ஊழியம் செய்த போது அவருடைய கூட்டத்திற்கு ஏரோதோ அண்ணாவோ காய்பாவோ பிலாத்தோ யாரையாவது கூப்பிட்டு அவர் தலைமை தாங்கும்படி அவர் செய்திருப்பார் என்று சொல்லி உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? அவர்களோடு அவர் ஒரு உறவை வைத்து கொண்டிருப்பதை கற்பனை செய்து பார்க்க முடியுமா? அவர்களை தன்னுடைய சொந்த ஆதாயங்களுக்காக தேவைப்படும் போது பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி அவர் இருந்திருப்பார் என்று சொல்லி கற்பனை செய்து பார்க்க முடியுமா? ஆனால் இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்தவ தலைவர்கள், நாங்கள் ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிற பெரும்பாலானவர்கள் நாங்கள் இயேசுவை பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசுவை போல அவர்கள் இருப்பதில்லை. அரசியல் தலைவர்களோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் மூலமாக ஆதாயங்களையும் தங்களுக்கு தேவைப்படும் போது அவர்களை பயன்படுத்தி கொள்ளவும் தங்களுடைய சபை கூட்டங்களுக்கும் ஜெபங்களுக்கும் தலைமை தாங்கும்படி அவர்களை கனப்படுத்துவதையும் நாம் பார்க்க முடியும். இவைகளெல்லாம் பாபிலோன். இவைகளெல்லாம் நமக்கு எதை காண்பிக்கிறது? பாபிலோன். மாம்சீகமான ஜனங்களை, அதிக எண்ணிக்கை கொண்ட ஜனங்களை திரள் கூட்டமாக சேர்த்து கொண்டு பிரம்மாண்டமான கட்டடங்களையும் அற்புதமான கட்டடங்களையும் இவர்கள் கட்டி கொண்டிருப்பார்களே ஒழிய, இருதயத்திலே பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்கிற ஒரு ஜனங்களை இவர்கள் கட்ட தேவன் ஒருபோதும் பயன்படுத்திட மாட்டார். ஒரு தூய்மையான சபையை கட்ட வேண்டுமானால் மனுஷன் மாம்சீகமான வாழ்க்கைக்கு அவன் பூஜ்ஜியமாக்கப்படணும். மனிதன் பூஜ்ஜியமாக்கப்படணும். தான் ஒன்றுமில்லை என்பதை அவன் கற்றுக்கொண்டிருக்கணும். தான் ஒன்றுமில்லை என்பதை அவன் கற்றுக்கொண்டவனாக இருக்கணும். பாபிலோன் என்று சொன்னால் இருதயத்திலே தங்களை குறித்தும் தாங்கள் செய்கிறதை குறித்தும் தங்களுக்கு உண்டானதை குறித்தும் பெருமையுள்ளவர்களாக இருப்பார்கள். நேபுகாத்நேச்சார் அப்படித்தான் இருந்தான். அவன் பெருமையுள்ளவனாக இருந்தான். தான் கட்டின பாபிலோனை குறித்து அவன் மிகவும் பெருமையுள்ளவனாக இருந்தான். தன்னால் செய்யப்பட்டதை குறித்து அவன் பெருமையுள்ளவனாக அவன் இருந்தான். பாபிலோன் என்று சொல்லும் பொழுது இருதயத்திலே அகந்தையும் பெருமையும் உள்ள ஜனங்களை அது அடையாளப்படுத்துகிறது. ஆனால் எருசலேம் என்று சொன்னால் தாழ்மையுள்ள ஜனங்களை அது அடையாளப்படுத்துகிறது. இருதயத்திலே தாழ்மையுள்ள ஜனங்களை அது அடையாளப்படுத்துகிறது. தாங்கள் ஒன்றும் இல்லை என்பதை கற்றுக்கொண்ட ஜனங்களை இது அடையாளப்படுத்துகிறது. தங்களுடையது என்று சொல்லுவதற்கோ, தாங்கள் ஒன்றை செய்வதற்கோ, தன்னால் ஒன்றை செய்ய இயலும் என்று எண்ணுவதற்கோ நாம் ஒன்றுமில்லை என்பதை கற்றுக்கொண்டவர்கள், தங்களை பூஜ்ஜியமாக எண்ணிக்கொண்டிருப்பவர்கள், தங்களுடைய இருதயத்திலே அவர்கள் தாழ்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எருசலேமை அடையாளப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் பாபிலோனை குறித்து இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பூமியின் வர்த்தகர் அவர்களுடைய செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவானானார்கள். தேவனுடைய ஊழியத்தை வியாபாரமாக்குவார்கள். அதிகமான பணங்களை சம்பாதிக்கும்படியான ஒரு வியாபார ஸ்தலமாக அது மாறிவிடும். ஜெப கூட்டங்கள் இன்றைக்கு ஒரு வியாபார ஸ்தலமாக மாறிவிடும். இவைகளெல்லாம் பாபிலோனை அடையாளப்படுத்துகிறதா? எரேமியாவின் காலத்திலேயே, எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலேயே தேவனுடைய ஆலயத்தை கள்ளர் குகையாக ஜனங்கள் மாற்றியிருந்தார்கள். ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தபோதும் கூட என்னுடைய வீடு ஜெப வீடு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களோ இதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி அந்த ஜனங்களை எல்லாம் சபையிலே வியாபாரம் பண்ணிக்கொண்டு பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்த ஜனங்களை துரத்தினதை நாம் சுவிசேஷ புத்தகங்களிலே நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் கூட தேவனுடைய ஊழியம், தேவனுடைய சபை என்று சொல்லும் பொழுது அது ஒரு பணம் சம்பாதிக்கிற, அது ஒரு வியாபாரமாக, அது அதிகமான ஐஸ்வர்யவானாகும்படியான ஒரு இடமாக அந்த இடம் கட்டப்பட்டு கொண்டு வரும். இதைத்தான் இந்த பாபிலோன் நமக்கு கூறுகிறது. ஆகவே நாம் ஆவிக்குரிய ஜனங்களாக இருக்கிறோமா? ஆவிக்குரிய சபையாய் நாம் கட்டப்படுகிறோமா? இல்லாவிட்டால் நாம் ஒரு பாபிலோனாக, ஒரு மாம்சீகமான ஒரு சபையாக நாம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோமா?
பாபிலோன் என்று சொல்லும் பொழுது அதிக எண்ணிக்கையை கொண்ட ஜனங்களை உடைய ஒரு சபையையும் பிரம்மாண்டமான கட்டடங்களை கட்டுகிற ஒரு சபையையும், இப்படிப்பட்ட சபையை குறிக்கக்கூடியது தான் பாபிலோன். மகா பாபிலோன், மெகா சபையை குறிக்கக்கூடியது. ஆனால் எருசலேம் என்று சொல்லும் பொழுது அங்கே எண்ணிக்கையை முக்கியப்படுத்தி அது சொல்லப்படுவதல்ல. அங்கே பிரம்மாண்டமான கட்டடங்களை முக்கியப்படுத்தி அது சொல்லப்படுவதல்ல. அங்கே இருதயத்தில் பரிசுத்தமாய் வாழ்கிற ஜனங்களை குறித்து சொல்லப்படுவது. அது பரிசுத்த நகரம், அது மகா நகரம் அல்ல. எருசலேம் என்று சொல்லும் பொழுது அது பரிசுத்த நகரம். ஆங்கிலத்திலே எருசலேம் ஹோலி சிட்டி என்றும் பாபிலோன் கிரேட் சிட்டி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், 2-3 பேர் எங்கே இருக்கிறீர்களோ, 2-3 பேர் எங்கே ஒருமனப்பட்டிருக்கிறீர்களோ அந்த இடத்திலே அங்கே அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அதிக எண்ணிக்கை கொண்ட அதிக எண்ணிக்கையுள்ள ஜனங்கள் மத்தியிலே தான் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் ஒருபோதும் சொன்னதில்லை. 2-3 பேர் ஒரு மனப்பட்டிருந்தால் போதும், அந்த இடத்திலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னதை நாம் மத்தேயு 18வது அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். இவைகளெல்லாம் நமக்கு எதை காண்பிக்கிறது? எருசலேம் என்று சொன்னால் அதிக எண்ணிக்கையுள்ள ஜனங்களை கொண்ட ஒரு சபையை குறிப்பதல்ல. அங்கே ஒரு சிறு கூட்ட ஜனங்களாக கூட நாம் இருக்கலாம், அங்கே ஒரு சொற்ப ஜனங்களாக நாம் இருக்கலாம், அங்கே 2-3 பேர் போல ஒரு சொற்ப ஒரு கூட்டமாக நாம் இருக்கலாம். ஆனால் அங்கே பரிசுத்தமாய் வாழ்கிற, இருதயத்திலே தூய்மையாய் வாழ்கிற ஒரு சகோதரன் ஒரு சகோதரிகளுடைய ஐக்கியமாக அது இருக்கும். இதுதான் எருசலேம். நாம் எருசலேமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோமா? நாம் பாபிலோனாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோமா? பாபிலோன், எருசலேம் இவைகள் கற்றுத்தரும் சத்தியம் இதுதான். நாம் எவ்விதமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம்? நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எவ்விதமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது? நம்முடைய கிறிஸ்தவ ஊழியம் எப்படி கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது? அது மாம்சீகமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா? அது மத ரீதியான ஒரு சபை கூட்டமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா? அது பெருமையுள்ள ஜனங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோமா? இல்லாவிட்டால் பரிசுத்தமாய் வாழ்கிற, இருதயத்திலே தாழ்மையாய் இருக்கிற, தாங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட ஜனங்களை கட்டுகிற ஒரு சபையாய், அப்படிப்பட்ட ஒரு ஜனங்களாக நாம் இருக்கிறோமா? நாம் மிகுந்த கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் வேதத்திலே தெளிவாக எல்லாவற்றையும் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த ஜீவனுக்கு போகிற வழியை சிலர்தான் கண்டுபிடிப்பார்கள் என்று சொல்லி நான் சொல்லலை, ஆண்டவர் இதை சொல்லியிருக்கிறார்.
ஆவிக்குரிய ஜனங்கள் எப்பொழுதுமே சொற்பமான ஜனங்களாக தான் இருப்பார்கள். மாம்சீகமான ஜனங்கள் பெருமளவு ஜனங்களாக இருப்பார்கள். ஆகவே நாம் எப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம்? நாம் மாம்சீகமான ஜனங்களாக இருந்தால், நாம் ஒரு மத ரீதியான ஜனங்களாக இருந்தால், நாம் புறம்பான ஒரு வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தையே பெரிதாக எண்ணிக்கொண்டிருப்போமானால் நாம் ஏமாற்றப்பட்டு போகுவோம். பாபிலோன் முடிவிலே பாபிலோனுக்கு நடந்தது என்ன தெரியுமா? இதே 18வது அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 18வது அதிகாரத்திலே நாம் வாசி, பாபிலோன் விழுந்தது. 18வது அதிகாரம் 2வது பலத்த சத்தமிட்டு மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது என்று சொல்லி இந்த இடத்துல நாம் படிக்கிறோம். முடிவிலே பாபிலோனின் என்னாச்சு? அது விழுந்து போனது. பாபிலோன் விழுந்து போனது. இவைகளெல்லாம் தேவன் நம்மை எச்சரிக்கும்படியாக தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். நாம் ஏதோ இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய்விட்டோம், நாம் ஏதோ புறம்பாக ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இப்படி ஒரு திருப்தியுள்ளவர்களாக நாம் இருப்போமானால், இருதயத்திலே ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ விருப்பமற்றவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் முடிவிலே நாம் ஏமாற்றப்படுவோம். தேவனுக்கு முன்பதாக நிற்கும்போது நாம் ஒரு பரிதபிக்கப்பட்ட ஒரு ஜனங்களாக நாம் வாழ்வோம். நாம் எருசலேம் ஆக நாம் இருக்க வேண்டும். நாம் ஒரு பரிசுத்த ஜனமாக நாம் இருக்க வேண்டும். நாம் ஒரு பரிசுத்த சபையாய் நாம் கட்டப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்திலே பெருமை சாகணும். நமக்குள்ளாக பெருமை சாகணும். நமக்குள்ளாக பண ஆசை சாகணும். நமக்குள்ளாக அசுத்த எண்ணங்கள் சாகணும். நமக்குள்ளாக பணத்தை நேசிக்கிற காரியங்கள் சாகணும். நாம் பாவத்திற்கு மரித்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். நம்முடைய இருதயத்திலே ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்கிற ஒரு ஜனங்களாக நாம் கட்டப்படணும். ஆகவே நாம் மத ரீதியான மக்களாகவோ மாம்சீகமான மக்களாகவோ நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வீணடிக்காமல் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து மனம் திரும்பி நாம் எருசலேமை போல நாம் ஒரு பரிசுத்த நகரமாக ஒரு பரிசுத்த ஜனமாக நாம் கட்டப்பட தேவனிடத்திலே நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.